Chennai தண்டையார்பேட்டையில் உள்ள இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்திற்கு சொந்தமான நிறுவனத்திலிருந்து டேங்கர் லாரி மூலம் பெட்ரோல், டீசல் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. மேலும் மணலியில் உள்ள சிபிசிஎஸ் நிறுவனத்தில் சுத்திகரிக்கப்படும் பெட்ரோல் மற்றும் டீசல் குழாய் மூலமாக தண்டையார்பேட்டையில் உள்ள இந்தியன் ஆயில் நிறுவனத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. இந்த ஆயில் குழாய்களில் திடீர் ஆயில் கசிவு ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டால் மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஆயில் குழாய்களில் கசிவு ஏற்பட்ட நிலையில் குழாயில் ஆயில் அனுப்புவதை நிறுத்திய பின்பு ஆயில் கசிவால் தீ பற்றி எரிய தொடங்கிய நிலையில் காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர், மருத்துவ துறையினர் மற்றும் மாவட்ட தொழில்துறை மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து அனைத்து துறையினரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயை அணைக்கும் பாதுகாப்பு ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது. இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் முனைய மேலாளர் நவீன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது.